கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ரோட் ஷோக்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என கூறி சென்னையை சேர்ந்த தினேஷ் என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கை நீதிபதி செந்தில்குமார் விசாரித்து வருகிறார். நேற்று இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைத்து உத்தரவிட்டுள்ளது. வழக்கு ஆவணங்களை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்றும் இந்த குழுவில் கரூர் எஸ்பியை இணைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கரூரில் நாற்பத்தோரு பேரை பலி கொண்ட கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து மனுக்களையும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இணை செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுக்களை ஹைகோர்ட் மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையம் ஒரு கண்துடைப்பு நடவடிக்கைதான் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கையில் முதலமைச்சருக்கு ஏன் இத்தனை பதற்றம் என தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவின் திறனற்ற நிர்வாகத்தில் நேர்ந்த தவறை மறைக்க மத்திய அரசின் மீது வீண் பழி போட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் திசை திருப்ப பார்க்கிறார் என தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சிக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் வாக்குகள் சென்றுவிடும் என்று பாஜகவின் பி டீம் கைகோலி என்று என்னை பற்றி திட்டமிட்டு அவதூறு பரப்புகின்றனர் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் இருமல் மருந்து உட்கொண்டதால் பதினோரு குழந்தைகள் இறந்ததாக கூறப்படும் நிலையில் இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் மருந்து கொடுக்கக்கூடாது என மத்திய அரசு அறிவுரை வழங்கியுள்ளது. வணிக நிறுவனங்களிடம் எப்படி அணுக வேண்டும் என்பதை பிரதமர் மோடியிடம் இருந்து ஐரோப்பிய தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரபல செமி கண்டக்டர் நிறுவனமான ஏஎஸ்எம்எல் நிறுவனத்தின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் நிறுத்தாவிட்டால் அந்நாடு வரைபடத்தில் கூட இருக்காது என இந்திய இராணுவ தளபதி உபேந்திர திவேதி கூறியுள்ளார். கோச்சி நகரில் நடந்த ரஷ்ய நிபுணர்கள் கூட்டத்தில் பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின், ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது அதிக வரி விதிப்பது உலக அளவில் பொருட்களின் விலை உயர்வுக்கு வழிவகுக்கும். இந்தியா மற்றும் சீனா மீது வரிகளை விதிக்கும் ட்ரம்பின் நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வியை தழுவும். வரி விதிப்பது உலகளாவிய பணவீக்கத்திற்கு வழிவகுக்கும் என்றார். மேலும் இந்தியாவும் சீனாவும் ஒரு சார்பான முடிவுகளை எடுக்க மறுத்துவிட்டன.
அவர்கள் நேர்மையான உலகை படைக்க விரும்புகின்றனர். பிரதமர் மோடி இந்திய நலன்களை பாதுகாக்கும் நேர்மையான புத்திசாலித்தனமான தலைவர் என கூறியுள்ளார்.